ரொம்பவே ஆரோக்கியமான மஞ்சள் தூள் வீட்டில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மஞ்சள் தூள் நம்ம கடையிலலாம் வாங்கும்போது அதில் வந்து கொஞ்சம் கலர் எதுவும் சேர வாய்ப்பு இருக்குது. நம்ம வீட்டிலே ரெடி பண்ணும்போது அது சுத்தமானதாக இருக்கும், ஆரோக்கியமானதாகவும் இருக்கும். இதுக்கு நல்லா துண்டு மஞ்சள் வாங்கிக்கோங்க, குழம்புக்குரிய மஞ்சள். இதை வந்து நல்லா லைட்டாக வெயிலில் காய வச்சுக்கலாம். இல்லைன்னா காயலைன்னா கூட இப்போ மழை டைம் காய வைக்க முடியாது, நம்ம வீட்டிலையே லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். இப்போ வந்து உரலில் போட்டு லைட்டாக இடிச்சுக்கோங்க. இதை நல்லா தட்டி இடிச்சிட்டு பாருங்கள், இந்த அளவுக்கு அப்படியே லைட்டாக குட்டி உரல்லே போட்டு தட்டிக்கலாம். நல்லா இப்படி தட்டி எடுத்திங்கன்னா உடஞ்சி வந்துடும். இந்த மாதிரி வந்த பிறகு நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிடலாம். இது வந்து நல்லா அரைச்சி வந்துடும். நல்லா சாஃப்டாக அரைக்கிற மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அரைச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக அரைஞ்சி வந்துடும். இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும், தூளாக வந்துடும். இதை வந்து நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஹெல்த்தியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். செய்கிறது ரொம்பவே ஈஸி. லைட்டாக உரல்ல தட்டி நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான். இது வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு நூறு மஞ்சள் துண்டு வாங்கினாலே போதும், நமக்கு வந்து ஒன் மந்த்துக்கு நல்லா வரும். இப்போ வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து எல்லா குழம்புக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.